நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் கேரளாவின் சேர்ந்தலாவைச் சேர்ந்த ஷியாமலா. என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் என் வாழ்க்கையை ஏராளமாக ஆசிர்வதித்துள்ளார். நான் பிரார்த்தனை செய்த அனைத்தையும் மட்டுமல்லாமல் நான் ஒருபோதும் கேட்காத விஷயங்களையும் கூட. நேமம் மற்றும் சத்தியலோகத்தில் நடக்கும் அனைத்து ஹோமங்கள், பூஜைகள் மற்றும் பாடநெறிகளிலும் நான் கலந்து கொண்டுள்ளேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எனக்காக எதையும் எல்லாவற்றையும் செய்வார் என்று எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என் மகளின் திருமணம் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானால் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிர்வதிக்கப்பட்ட சிறந்த மணமகனுடன் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் திருமணத்தை நடத்த எங்களிடம் பணமில்லை. என் மகளை நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகான மணப்பெண்ணாக பார்ப்பதும் அவளுக்கு ஒரு காரை பரிசளிப்பதும் என் மனமார்ந்த ஆசையாக இருந்தது. ஆனால் இதில் எதையும் நிறைவேற்ற எனக்கு வழி இல்லை. எனது பக்த பராதீன ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு முன்பாக வலுவான பிரார்த்தனையை செய்தேன். திடீரென்று திருமண ஏற்பாடுகள் குறித்து நான் முற்றிலும் பதற்றத்திலிருந்து விடுபட்டேன். எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் நான் மிகவும் அமைதியாக இருப்பதைக் கண்டு என் குடும்ப உறுப்பினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் உள்ளுக்குள் எனக்கு தெரியும், ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறார். பின்னர் அற்புதம் வெளிப்பட்டது. முழு திருமணத்திற்கும் பணம் அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. என் மகளுக்கு நான் விரும்பிய அனைத்து நகைகளையும் வாங்க முடிந்தது. நான் கனவு கண்டது போலவே அவளுக்கு ஒரு காரை பரிசளிக்க முடிந்தது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் என் இதயத்தின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றினார். என் மகள் திருமண நாளில் ஒரு இளவரசி போல் தோற்றமளித்தாள். ஜெய் போலோ அஷ்ட ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எனக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அருளியுள்ளார். என் மகள் அயர்லாந்தில் தனது கணவருடன் சேர விரும்பினாள். இப்போது அவள் தனது குடும்பத்துடன் அங்கு மகிழ்ச்சியுடன் வாழ்கிறாள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எனது விருப்பத்தை நிறைவேற்றி அயர்லாந்தில் அவளை சந்திக்கும் பாக்கியமும் எனக்கு கிடைத்தது. என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எப்போதும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களிலே சரணம்.